இயேசு Christ வின் நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான காணொளிக்கு நம்ம போலாங்கோ. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னவென்றால், பைபிளிலிருந்து அறியப்படாத 10 உண்மைகள் பகுதி 8, Unknown Facts 10 from the Bible Part 8. தேவனுடைய கிருபையினால ஆல்ரெடி வந்து 7 வீடியோஸ் இந்த அடிப்படையில் நம்ம பார்த்தோங்க. கிட்டத்தட்ட 80 விஷயங்களை நம்ம பார்த்தோம். அதே அடிப்படையில் இந்த வாரம் இன்னொரு 10 விஷயங்களை நம்ம பார்க்கலாங்க. எப்படிப்பட்ட விஷயங்கள்னாக்கா, வேதத்தில் ரொம்ப கூர்ந்து கவனிக்கும் போது சில விஷயங்களை தேவன் நமக்கு வந்து கற்றுத் தருகின்றார். அது ரொம்ப வந்து இன்ட்ரிகேட்டாக, ரொம்ப டீட்டெயிலிங்காக இருக்குது. அப்படிப்பட்ட விஷயங்களை தான் நம்ம வந்து பார்க்க போகின்றோம். தேவனோட ஆவினாலே எழுதப்பட்ட புஸ்தகம். நம்ம எந்த அளவுக்கு ஆர்வமாக அதை படிக்கிறோமோ அந்த அளவுக்கு ஆழமான விஷயங்கள் தேவன் நமக்கு வந்து வெளிப்படுத்துவார். அதில் முதலாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, the valley of Siddim, Siddim பள்ளத்தாக்கு அப்படின்ற ஒரு பள்ளத்தாக்கு எங்கே இருக்குதுனாக்கா, சோடோம் கொமோரா பட்டணத்தில் இருக்குது. அது ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா டாரால நிரப்பப்பட்ட ஒரு பள்ளத்தாக்காக இருக்குது. இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குதுங்க. இதை நம்ம ஆதியாகமம் 14ஆம் அதிகாரம் 10வது வசனத்தில் பார்க்கலாங்க. ஜெனசிஸ் சாப்டர் 14 verse 10 அந்த சித்திம் பள்ளத்தாக்கு எங்கும் நிலக்கில் உண்டாகும் கேணிகள் இருந்தது. பார்த்தீங்களா? Now the valley of Siddim was full of tar pits. Tar pits இருந்துச்சுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அதான நிரப்பப்பட்ட ஒரு இடமாக அது இருந்தது. ஸோ இதுவும் வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமாக இருக்குதுங்க. அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எரிகோ பட்டணம் நமக்கு நல்லா தெரியுங்க. ஏன்னா யோசுவா கானான் தேசத்துக்குள்ளே போகும்போது அந்த எரிகோவோட மதில் வந்து இடிந்து விழுது. சரிங்களா? தேவன் நிகழ்த்தி காட்டின ரொம்ப பெரிய மிராக்கல் அது. அந்த பட்டணம் எதுக்கு ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பாம் ட்ரீஸ் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ங்க. அந்த ஊரில் பேரிச்சப்பழம் வந்து ரொம்ப ஃபேமஸ். அதிகமாக அந்த மரங்கள் இருந்ததுனால சிட்டி ஆஃப் பாம் ட்ரீஸ் அப்படின்ற ஒரு பேர் கூட அதுக்கு இருந்துச்சுங்க. பனை மரங்களின் நகரம் அப்படின்ட்டு. இதை வந்து நம்ம வேதத்திலே பார்க்கலாம். உபாகமம் 34ஆம் அதிகாரம் 3வது வசனத்துல, Deuteronomy chapter 34 verse 3, தென்புறத்தையும் சோவார் வரைக்கும் உள்ள பேரிச்ச மரங்களின் பட்டணம் என்றும் ஊரும் கொண்ட எரிகோவின் பள்ளத்தாக்கின் சமமான பூமியும் காண்பித்தார். பார்த்தீங்களா? பேரிச்ச மரங்களின் பட்டணம் அப்படின்னாக்கா அந்த ஊர்ல வந்து ரொம்ப டேட்ஸ் வந்து ஃபேமஸாக இருக்குது. பாம் ட்ரீஸ் வந்து அவ்வளோவா அந்த ஊர்ல இருந்திருக்குது. சரிங்களா? அப்படிப்பட்ட ஊரை தான் வந்து தேவன் என்ன பண்றாரு, இஸ்ரேல் மக்களுக்கு வந்து வாக்குத்தத்தம் பண்ணி கொடுக்குறாருங்க. அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, குதிரைகளை பற்றி கிட்டத்தட்ட 156 தடவை வந்து வேதத்துல குறிப்பிடப்பட்டிருக்குதுங்க. 156 டைம்ஸ் வந்து குதிரைகளை பற்றி வசனங்கள் இருக்குதுங்க.
அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சாலமன் ராஜா தேவனுக்கென்று ஒரு ஆலயத்தை கட்டுறாருங்க. 7 வருஷம் வந்து செலவிடுறாரு அந்த ஆலயத்தை கட்டுறதுக்கு. இது சாதாரண விஷயம் இல்லைங்க. இதுக்கு ரொம்ப டைம் வந்து தேவைப்பட்டுச்சு. ஏன்னா அந்த கட்டுமான பணி அப்படி இருந்துச்சு. வேலை ஆட்களும் வந்து ஜாஸ்தி பேர் இருந்தாங்க இல்லைங்களா? எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக வரணுன்றதுக்காக தான் இந்த அளவுக்கு வந்து ரொம்ப கிரமமாக ரொம்ப பர்டிகுலராக இருந்தாங்க எல்லா விஷயத்திலையும் இல்லைங்களா? அவ்வளோ கஷ்டமான ஒரு வேலைப்பாடாக இது இருந்துச்சுங்க. 30,000 ஹெல்பர்ஸ் மட்டுமே இருந்திருக்கிறாங்க இஸ்ரவேல்லேருந்து இந்த ஆலயத்தை கட்டும்படியாக. இவங்க நீங்கள் பார்க்கும் பொழுது ஷிஃப்ட் அடிப்படையில் வேலை செய்திருக்கிறாங்க. 10,000 பேர் என்ன பண்ணியிருக்கிறாங்கனாக்கா ஒரு மாதத்துக்கு அவங்க வந்து வேலை செய்வாங்க இல்லைங்களா? அதுக்கப்புறம் 2 மாதம் அவங்களுக்கு வந்து விடுமுறை கிடைக்குங்க, ஆஃப் கிடைக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு 10,000 பேர் வந்து வேலை செய்வாங்க. அவங்களுக்கு திருப்பி வந்து 2 மாதம் ஆஃப் கிடைக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு 10,000 பேர் வேலை செய்வாங்க, அவங்களுக்கு 2 மாதம். இந்த மாதிரி ரொட்டேஷனல் பேசிஸில் வந்து வேலை செய்திருக்கிறாருங்க. இது வந்து 1 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 13-14 வந்து நம்ம பார்க்கலாம். ராஜாவாகிய சாலோமோன் இஸ்ரவேல் எல்லோரிலும் ஊழியத்துக்கு 30,000 அமிஞ்சி ஆட்களை பிடித்தான். அவர்களில் ஒவ்வொரு மாதத்திற்கு 10,000 பேர் மாற்றி மாற்றி லீபனோனுக்கு அனுப்பினான். அவர்கள் ஒரு மாதம் லீபனோனிலும் 2 மாதம் தங்கள் வீடுகளிலும் இருப்பார்கள். பாத்தீங்களா, லெபனோனுக்கு அனுப்புறாருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வேலை தேவைப்பட்டுச்சுங்க. ஸோ அவங்க ஒரு மாதம் வேலை செய்வாங்க, 2 மாதம் விடுமுறை. திருப்பி இன்னொரு 10,000 பேர் வருவாங்க, அவங்க ஒரு மாதம் வேலை செய்வாங்க, அவங்களுக்கு வந்து 2 மாதம் வந்து விடுமுறை கிடைக்கும். இது வந்து 1 King chapter 5:13-14 வந்து நம்ம பார்த்தோம். இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஆலயத்தை கட்டுறதுக்கு அவங்க பயன்படுத்தின கற்கள் எல்லாமே வேற இடத்துல இருந்து இஸ்ரேல் ஊருக்கு வந்து கொண்டு வந்ததுங்க. எதுவுமே வந்து இஸ்ரேலுக்குள்ளவே அவங்க வந்து பண்ணலை. அதனால தான் அந்த கல் அடிக்கிற சவுண்ட் வந்து எங்கேயுமே கேட்கப்படல அப்படின்ட்டு கூட வசனம் இருக்குது. வேற ஊர்லேருந்து எடுத்துட்டு இங்கே வராங்க. இதற்காக அவங்க பயன்படுத்தின ஆட்கள் மொத்தமாக பார்க்கும்போது 1,50,000 பேரை வந்து அவர் பயன்படுத்திக்கிறாருங்க. வேற இந்த வேலைக்கு மட்டும் லேபரர்ஸ். சரிங்களா? எவ்வளோ ஆச்சரியமா இருக்குது பாருங்க. 2 நாளாகமம் 2ஆம் அதிகாரம் 18வது வசனம், 2 Chronicle chapter 2:18 இவர்களில் அவன் 70,000 பேரை சுமை சுமக்கவும். பார்த்தீங்களா, 70,000 பேர் எதற்கு தேவைன்னாக்கா சுமையை தூக்கிட்டு வர்றதுக்காக. 80,000 பேரை மலையில் மரம் வெட்டவும். பார்த்தீங்களா, கட் பண்றதுக்கு மட்டுமே 80,000 பேருங்க. 3,600 பேரை ஜனத்தின் வேலையை விசாரிக்கும் தலைவராயிருக்கவும் வைத்தான். பார்த்தீங்களா, சூப்பர்வைசர்ஸ் மட்டும் 3,600 பேர் வந்து இருந்திருக்கிறாங்க.
ஸோ இவ்வளோ பேரை வந்து அவர் வந்து பயன்பாட்டில் வைத்திருக்கின்றாருங்க. அதனால தான் அந்த ஆலயம் வந்து அவ்வளோ அழகாக வந்து கட்ட. 1 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில் கூட இதை பற்றி நம்ம வந்து பார்க்குறோங்க. ஃபர்ஸ்ட் கிங் சாப்டர் 5:15 சாலமோன் இடத்தில் சுமை சுமக்குகிறவர்கள் 70,000 பேரும், மலைகளில் மரம் வெட்டுகிறவர்கள் 80,000 பேரும். பார்த்தீங்களா, அதே விஷயத்தை தான் இங்கேயும் ரிப்பீட் பண்ணுறாங்க. ஏன்னா நமக்கு அந்த அளவுக்கு வந்து டீட்டெயிலிங் இருக்குதுங்க Bible. ஒருத்தர் இல்லைன்னா இன்னொருத்தர் மூலயமா தேவன் வந்து எழுதுறாரு இல்லைங்களா. எப்படியாவது அந்த வசனம் நம்ம கிட்ட சேரணுன்றதுக்காக தான் இவ்வளோ டீட்டெயிலிங் இருக்குதுங்க. தேவன் எவ்வளோ பெரியவர் அப்படின்றத இதுல வந்து நம்ம பார்க்கலாங்க. அஞ்சாவது விஷயம் நம்ம பார்க்கும்போது, இயேசு Christ மலைப்பிரசங்கம் பண்ணும்போது நியாயப்பிரமாணத்தோட டீப்பர் மீனிங்கை நல்லா விளக்கி சொல்றாருங்க ஜனங்களுக்கு. அன்னைக்கு வரைக்கும் ஜனங்க என்ன நினைச்சிட்டாங்கனாக்கா, இதுதான் கொலை, இதுதான் விபச்சாரம் அப்படின்ட்டு. ஆனா இயேசு Christ எல்லாத்தையும் வந்து தெளிவுபடுத்துறாரு. தேவன் எந்த நோக்கத்துல வந்து அதை கொடுத்தார் அப்படின்றத கிளீனா வந்து சொல்றாரு. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் கொலைனா என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒருத்தரை டைரக்டா போய் மர்டர் பண்றது அப்படின்ட்டு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இயேசு Christ என்ன சொல்றாருனாக்கா, மனதளவுல நம்ம வந்து ஒருத்தரை வெறுத்தா கூட அது கூட கொலை தான் அப்படின்ட்டு சொல்றாரு. சரிங்களா? ஒரு சகோதரனையோ சகோதரியோ மூடனே முட்டாள் அப்படின்ட்டு அவசொற்களை யூஸ் பண்ணி திட்டுறது. முக்கியமா அந்த இடத்துல என்ன சொல்றாருனாக்கா, அராமிக் வார்த்தையை ஒன்று பயன்படுத்துறாருங்க, ராக்கா அப்படின்ற வார்த்தை. இந்த வார்த்தையை எப்போ பயன்படுத்துவாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒருத்தருக்கு நம்மளை வந்து பிடிக்கவே இல்லை, அவங்க மேல ஒரு துளி கூட நமக்கு மரியாதையே இல்லை, அவங்கள அவமானப்படுத்துறதுக்காக பயன்படுத்துகின்ற வார்த்தைங்க அது ராக்கான்றது. சாத்தை வந்து சொல்றாருங்க. இதை வந்து மத்தேயு 5ஆம் அதிகாரம் 22வது வசனத்துல வந்து நம்ம பார்க்கலாம். மேத்யூ சாப்டர் 5 verse 22ல இருக்குது. நான் உங்களுக்கு சொல்கின்றேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். தன் சகோதரனை வீணன் என்று சொல்கிறவன் ஆலோசனை சங்கத்துக்கு ஏதுவாயிருப்பான். பாத்தீங்களா? But I say unto you that whosoever is angry with his brother without a cause shall be in danger of the judgment, and whosoever shall say to his brother Raca, அதான் எம்டி ஹெடட் அப்படின்ற மீனிங் வருதுங்க. தலையில ஒன்றும் இல்லை, நீ வந்து வீணான ஒரு மனிதன் அப்படின்ட்டு சொல்றதுங்க. வேஸ்ட்டுன்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி சொல்லக்கூடாது ஒருத்தரை அப்படின்றதான் இயேசு Christ சொல்றாருங்க. ஆறாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, 4 சம்பவம் வந்து வேதத்துல இருக்குதுங்க. சிங்கத்தால மனிதர்கள் கொல்லப்பட்ட சம்பவங்கள். அதை ஒன்னொன்னத்தை நம்ம வந்து இப்போ பார்க்கலாங்க. அதுல முதலாவது சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு தீர்க்கதரிசிக்கு தேவன் கட்டளையிடுறாருங்க, நீ தீர்க்க தரிசனம் சொன்ன பின்பு எங்குமே நிக்காம எந்த இடத்துலயுமே வந்து சாப்பிடாம வரணும் அப்படின்ட்டு ஒரு கட்டளையிடுறாருங்க. ஆனா இந்த தீர்க்கதரிசி என்ன பண்றாருனாக்கா, அந்த கட்டளையை வந்து மீறுறாரு.
அப்போ தேவன் அவருக்கு வந்து ஒரு நியாய தீர்ப்பை வந்து தராரு. அந்த நியாய தீர்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு சிங்கம் வந்து அவரை வந்து சாகடிச்சிருதுங்க. 1 ராஜாக்கள் 13ஆம் அதிகாரம் 23, 24. First King chapter 13 verse 23 and 24. அவன் போஜனம் பண்ணின முடித்த பின்பு அந்த தீர்க்கதரிசியை திரும்பி கொண்டு வந்தவன் அவனுக்கு கழுதையின் மேல் சேணம் வைத்து கொடுத்தான். அவன் போன பிற்பாடு வழியிலே ஒரு சிங்கம் அவனுக்கு எதிர்பட்டு அவனை கொன்று போட்டது. அந்த பிரேதம் வழியிலே கிடந்தது. பார்த்தீங்களா, ஒரு சிங்கம் வந்து சாவடிச்சுதுங்க. ஏன் இந்த கொடூரமான தண்டனை அவருக்கு அப்படின்னாக்கா, தேவனுடைய வார்த்தையை சொல்றவங்களுக்கு தான் முதலாவது நியாய தீர்ப்புங்க. இது வந்து யாக்கோபுல கூட நம்ம வந்து பார்க்குறோம் இல்லைங்களா? ஏன்னா தேவன் நமக்கு தான் திட்டமா எல்லாத்தையும் சொல்றாருங்க. நம்மளே வந்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியலைனாக்கா நம்மளுக்கும் இதே விதமாக தான் நியாய தீர்ப்பு வரும் கடைசியில. ஸோ நம்ம வந்து ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணுங்க. இது வந்து நமக்கு ஒரு Warning. ரெண்டாவது சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, 1 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரம் 35, 36ல நம்ம பார்க்குறோம். First King chapter 20 verse 35 and 36ல, அப்போது தீர்க்கதரிசிகளில் புத்திரரில் ஒருவன் கர்த்தருடைய வார்த்தையின்படி தன் தோழனை நோக்கி, நீ என்னை அடி என்றான். அந்த மனுஷன் அவனை பார்த்து, அடிக்க மாட்டேன் என்றான். அப்பொழுது அவன் இவனை பார்த்து, நீ கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாமல் போனபடியினால் இதோ நீ என்னை விட்டு புறப்பட்டு போன உடனே ஒரு சிங்கம் உன்னை கொல்லும் என்றான். அப்படியே இவன் அவனை விட்டு புறப்பட்டு போன உடனே ஒரு சிங்கம் இவனை கொன்று போற்றது. பாத்தீங்களா? இது எதற்கு ஏன் அப்படின்னு பார்க்கும்போது, பென் அதாத் அப்படின்ற ஒரு அசிரியா ராஜா இருக்கிறாரு. இவர் என்ன பண்றாருனாக்கா, ஆகாப தந்திரமா வந்து மயக்கிறாரு. நான் வந்து எல்லாமே உனக்கு திருப்பி கொடுத்துட்றேன், எங்க அப்பா வந்து உங்க அப்பா கிட்ட வாங்கின எல்லா விஷயத்தையும் வந்து திருப்பி கொடுத்துட்றேன், நீங்க வந்து என்னை விட்டுடுங்க அப்படின்னும் போது இவரு என்ன பண்றாருனாக்கா மயங்கிட்டு விட்டுறாரு இல்லைங்களா? அப்படி ஒரு இஸ்ரவேலின் ராஜா பண்ணியிருக்க கூடாது. தேவன்கிட்ட போய் கேட்டிருக்கணும், இந்த மாதிரி பண்ணலாமான்ட்டு. தேவனுடைய கட்டளையே என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்நிய ஒரு புறஜாதி ராஜா கூட வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக இவங்க இருக்கக்கூடாது சரிங்களா? அவங்கள வந்து அழிக்கணும். இதுதான் வந்து தேவனுடைய கட்டளை. அந்த கட்டளையை வந்து இவர் மீறாரு. ஸோ இதுக்கு அடையாளமாக தான் ஒரு தீர்க்கதரிசி என்ன பண்றாரு, இன்னொரு தீர்க்கதரிசியை சொல்றாரு, என்னை அடின்னும் போது அவர் அடிக்கிறது இல்லைங்க சரிங்களா? தீர்க்கதரிசியின் வார்த்தை வந்து தேவன்கிட்ட இருந்து வர வார்த்தை, அதை கீழ்ப்படினானாக்கா என்ன நடக்கும் அப்படின்றது தான் ஒரு அடையாளமா தேவன் இங்க காமிக்கிறாரு. ஸோ சிங்கம் வந்து என்ன பண்ணுது, அந்த தீர்க்கதரிசியை கொண்டு போட்டுருதுங்க. ஸோ இதே மாதிரி பின்னாடி ஆகாப் கூட ஆச்சுங்க சரிங்களா? அந்த கட்டளையை அவர் கீழ்ப்படியாத போனதுனால அவருக்கும் வந்து அழிவு. அதே மாதிரி ஆகாப் ராஜாக்கும் பிற்காலத்துல கொடூரமான ஒரு நியாய தீர்ப்பு வந்து வந்துச்சு. 2 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 25, 26, Second King chapter 17 25 and 26ல ஒரு சம்பவத்தை வந்து நம்ம பார்க்குறோம். இங்கேயும் வந்து சிங்கங்களை அனுப்பி தேவன் என்ன பண்றாரு, ஜனங்களை வந்து கொன்று போடுறாரு. எதற்காக அப்படின்னா, அசிரியா ராஜா அந்த காலகட்டத்தில் என்ன பண்றாரு, சமேரியாவை வந்து கண்ட்ரோல்ல எடுத்துக்கணுன்றதுக்காக புறஜாதிகளை வந்து குடி அமர்த்துறாருங்க. ஏன்னா புறஜாதிகள் தான் என்ன பண்ணுவாங்க, இவர் சொல்றத வந்து கேட்பாங்க. பிற்காலத்துல வந்து ஏதாவது ப்ராப்ளம்னாக்கா இந்த ஜனங்களை யூஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக இவங்க நார்மலா வந்து கல்லை மண்ணத்தான் வந்து கும்பிடுவாங்க இல்லைங்களா? ஜீவனுள்ள தேவனை வந்து கனப்படுத்த மாட்டாங்க. அதனால தேவன் என்ன பண்றாருனாக்கா, இவங்களுக்கு ஒரு பயம் வரணுன்றதுக்காகவே சிங்கங்களை அனுப்பி அந்த கூட்டத்துல இருந்த சில ஜனங்களை வந்து சாவடிக்கிறாரு. ஸோ இது எல்லாருக்கும் வந்து ஒரு பயத்தை வந்து உண்டாக்குது. அவர்கள் அங்கே குடியேறின முதல் கர்த்தருக்கு பயப்படாமல் இருந்தார்கள். கர்த்தர் அவர்களுக்குள்ளே சிங்கங்களை அனுப்பினார், அவைகள் அவர்களில் சிலரை கொன்று போட்டது. பாத்தீங்களா, கொன்று போட்டுச்சுங்க. இப்போ ஒரு பயம் வந்துச்சு அவங்களுக்கு, இல்லை ஜீவனுள்ள தேவன் இவர் தான், இவங்களுக்கு விரோதமா வந்து நம்ம செயல்படக்கூடாது என்கின்ற அந்த பயம் அசிரியா ராஜாக்கும் வந்துச்சு, அங்க இருந்த ஜனங்களுக்கும் வந்துச்சுங்க. அடுத்த சம்பவம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், நமக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம்தான். தானியேல்ல வந்து என்ன பண்றாங்க, சிங்கத்தின் கெபியில வந்து போடுறாங்க. எதற்காகனாக்கா, அந்த ஊர் ராஜா என்ன பண்றாரு, அவரை தவிர வேற யாரையும் வந்து கும்பிடக்கூடாது அப்படின்ற ஒரு கட்டளையை வந்து கொடுக்குறாரு. இந்த கட்டளை எதனால பிறந்துச்சுனாக்கா, அந்த ஊர்ல தானியேலை பிடிக்காத சில ஆளுங்க இருந்தாங்க. அவங்க வந்து என்ன பண்றாங்க, எப்படின்னா வந்து இவரை வந்து குற்றம் சுமத்த வச்சு இவரை ராஜாவுக்கு விரோதி ஆக்கணும், இவரை வந்து கொன்று போடணுன்ற எண்ணத்துல வந்து இதை பண்றாங்க. இது என்ன ஆகுதுனாக்கா, லாஸ்ட்ல அவங்களுக்கே வந்து திருப்பி வருதுங்க. இதுதான் வந்து தானியேல் 6ஆம் அதிகாரம் 24வது வசனத்துல வந்து நம்ம பார்க்கலாம். தானியேலின் மேல் குற்றம் சாட்டின மனுஷரோ என்றால் ராஜா கொண்டு வர செய்தான். அவர்களையும் அவர்கள் குமாரரையும் அவர்கள் மனைவிகளையும் சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். அவர்கள் கெபியின் அடியிலே சேரும் முன்னே சிங்கங்கள் அவர்கள் மேல் பாய்ந்து அவர்கள் எலும்புகளை எல்லாம் நொறுக்கி போட்டது. பாத்தீங்களா, தானியேலுக்கு விரோதமா இவ்வளவு பெரிய காரியத்தை வந்து செய்தாருங்க. அதனால தேவன் என்ன பண்றாரு, அவங்களுக்கே அந்த தண்டனை வரும்படி செய்தாருங்க. அந்த ஒரு ராஜாக்கே வந்து புரிஞ்சிச்சு, தானியேல் தேவனுடைய மனுஷன், அதனால தான் சிங்கம் வந்து ஒண்ணுமே பண்ணல அவரை அப்படின்றது அவருக்கு புரிய வந்துச்சு. ஆனா இவங்கள அந்த கெபிக்குள்ள அமிச்ச உடனே சிங்கம் என்ன பண்ணும், இம்மீடியட்டா அவங்களையும் அவங்க ஃபேமிலியில இருக்கிற எல்லாரையும் வந்து கொன்று போட்டுச்சு இல்லைங்களா. அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவனுடைய இதயத்துக்கு ஏற்ற மனிதன் david ஒரு பாவத்தை செய்றாரு. பாவம் என்னும் போது நமக்கு என்ன ஞாபகம் வருது, பத்சேபா கூட அவர் செய்த பாவம், அது மட்டும் தான் ஞாபகம் வருதுங்க. ஆனா இன்னொரு விஷயத்தையும் செய்றார், அவருடைய சேனையை வந்து அவர் கணக்கிடுறார். இது வந்து ரொம்ப தப்பு. ஏன் அப்படின்னா, david ஏன் வந்து பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் செய்தாரு, கோலியாத்தை ஏன் ஜெயித்தாரு, பிலிஸ்தரை ஏன் வந்து வெற்றி சிறந்தாரு, வார்ஸை ஏன் ஜெயித்தாரு அப்படின்னாக்கா, தேவன் கூட இருந்ததுனால தாங்க. தேவனுடைய பலத்தினால, சேனையின் பலத்தினால அல்ல.
இந்த ஒரு சந்தர்ப்பத்துல david வந்து பண்ண தப்பு இதுங்க. சேனையை வந்து எண்ணிட்டாருங்க. அவரோட பலம் எவ்வளோ இருக்குது அப்படின்றத செக் பண்ண பார்த்துட்டாருங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப தவறு. நம்ம லைஃப்லேயே அவ்வளோதாங்க. நம்ம சுயபலத்தினாலே எதுவுமே செய்ய முடியாது. அதனால தேவன் ஒரு தண்டனையை வந்து கொடுத்தாருங்க. ஒரு வியாதியை வந்து வர வச்சுறாருங்க. அதனால இஸ்ரேலில் நிறைய பேர் வந்து சாவறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு தேவதூதரை அனுப்புறாருங்க. அந்த தேவதூதர் வந்து பட்டயத்தில் வராருங்க. நிறைய பேரை வந்து சாவடிக்கிறார். அந்த தூதரோட காட்சி வந்து ரொம்ப அமேசிங்காக இருக்குது. எப்படி இருந்தார் அப்படின்றது இதை வந்து நம்ம 1 நாளாகமம் 21ஆம் அதிகாரம் 14லேருந்து 17 வரைக்கும் பார்க்கலாங்க. First Chronicle chapter 21 verse 14 to 17. ஆகையால் கர்த்தர் இஸ்ரவேலிலே கொள்ளை நோயை வரப்பண்ணினார். அதனால் இஸ்ரவேலிலே 70,000 பேர் மடிந்தார்கள். பார்த்தீங்களா, அந்த கொள்ளை நோயினால 70,000 பேர் வந்து இறந்துட்டாருங்க. எருசலேமையும் அழிக்க தேவன் ஒரு தூதனை அனுப்பினார். ஆனாலும் அவன் அழிக்கையில் கர்த்தர் பார்த்து அந்த தீங்குக்கு மனஸ்தாபப்பட்டு சங்கரிக்கின்ற தூதனை நோக்கி, போதும், இப்போது உன் கையை நிறுத்து என்றார். பாத்தீங்களா, போதும் நிப்பாட்டு அப்படின்ட்டு சொல்லும் போது கர்த்தருடைய தூதன் எபூசியனாகிய ஒர்னானின் களத்தண்டியில் நின்றான். பாத்தீங்களா, என்ன பண்றாருனாக்கா தூதனை பார்த்து நிப்பாட்டுன்னும் போது அந்த தூதன் எங்க நிற்கிறாருனாக்கா ஒர்னான் அப்படின்றவர் ஒருத்தர் இருக்கிறாருங்க. அவரோட த்ரெஷிங் ஃப்ளோர் களத்தண்டையில நிற்கிறார். எப்படி நிற்கிறார் அப்படின்றதா ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. david தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து பூமிக்கும் வானத்திற்கும் நடுவே நிற்கின்ற கர்த்தனுடைய தூதன் உருவின் பட்டயத்தை தன் கையில் பிடித்து அதை எருசலேமில் நீட்டிருக்க கண்டான். அப்பொழுது david உம் மூப்பர்களும் ரிட்டு போற்றிக்கொண்டு முகங்குப்புற விழுந்தார்கள். பாத்தீங்களா, அந்த தூதன் எப்படி நிற்கிறாருனாக்கா ஒரு பட்டயம் இருக்குது, எருசலேமை நோக்கி காட்டுறாருங்க. வானத்துக்கும் பூமிக்கும் நடுவுல இந்த தூதன் நிற்கிறாரு. இதை பார்க்கும் பொழுது david உம் அவர் கூட இருந்த மூப்பரும் முகம் குப்புற விடுறாருங்க, ரெட்டு உடுத்தி அழுகுறாங்க. சரிங்களா, அந்த அளவுக்கு வந்து பயங்கரமா இருக்கிறாருங்க இந்த தூதன். மெக்னிஃபிசண்டா இருக்கிறாருங்க அந்த தூதன். பார்க்கறதுக்கே அமேசிங்கா இருக்குது இல்லைங்களா. அந்த மாதிரி ஒரு காட்சியை வந்து அவங்க பார்க்குறாருங்க. அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த தூதன் நிற்கின்ற இடம் எதுனாக்கா ஒர்னானுடைய களத்தண்டை. சரிங்களா, இதை தான் வந்து வசனத்துல நம்ம வாசிச்சோம். இப்போ david ராஜா ஒரு முடிவு எடுத்துறாருங்க. இந்த இடத்துல தான் தேவனுக்கென்று ஒரு ஆலயத்தை நம்ம கட்டணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துடுறாரு. ஸோ ஒர்னான் கிட்ட போயிட்டு இதோட விலை எவ்வளோன்னு நீங்கள் சொல்லுங்க, நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருனாக்கா, நான் சும்மாவே கொடுத்துட்றேன், நீங்கள் எடுத்துக்கங்க அப்படின்ட்டு சொல்றாரு. இல்லை இல்லை, அப்படி நான் பண்ணக்கூடாது, அது தவறாயிடும் அப்படின்ட்டு 600 ஷெக்கல் தங்கத்தை வந்து கொடுக்குறாருங்க.
ஸோ 600 ஷெக்கல் என்னும் போது 15 பவுண்டுகள், கிட்டத்தட்ட 7 kg gold வந்து கொடுத்து அந்த ஒரு இடத்த வந்து நம்ம 1 நாளாகமம் 21ஆம் அதிகாரம் 23லேருந்து 25 வரைக்கும் நம்ம பார்க்குறோங்க. First Chronicle chapter 21 23 to 25 நம்ம பார்க்குறோம். ஒரு நாள் தாவீதை நோக்கி, ராஜாவாகிய என் ஆண்டவன் அதை வாங்கி கொண்டு தம்முடைய பார்வைக்கு நலமானபடி செய்வாராக அப்படின்ட்டு சொல்றாருங்க. சரிங்களா? நான் இதெல்லாம் காணிக்கையாக உங்களுக்கு கொடுத்துட்றேன் ராஜாவே, நீங்களே எடுத்துக்கோங்கன்னும் போது தாவீது ராஜா பாருங்க என்ன சொல்றாரு. அதற்கு தாவீது ராஜா ஒர்னானை நோக்கி, அப்படி அல்ல, நான் உன்னுடையதை இலவசமாக வாங்கி கர்த்தருக்கு சர்வாங்க தகனத்தை பலியிடாமல் அதை பெரும் விலைக்கு வாங்குவேன் என்று சொல்லி தாவீது அந்த நிலத்திற்கு 600 ஷெக்கல் நிலப்பெறனை ஒர்னானுக்கு கொடுத்தான். பாத்தீங்களா? 600 ஷெக்கலாருங்க. அந்த இடத்துல தான் பிற்காலத்துல சாலமோன் வந்து ஆலயம் கட்டுறார். அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, சாலமோன் ராஜா கட்டின அந்த ஆலயத்தை பார்க்கும்போது ஜனங்களுக்கெல்லாம் ஒரு ஆச்சரியம், இவ்வளோ அழகா இருக்குது, இவ்வளோ அமேசிங்கா கட்டியிருக்கிறாங்களே, ஆர்கிடெக்சர் வந்து இவ்வளோ ஃபைனா இருக்குது அப்படின்ட்டு சாலமோனை வந்து நிறைய பேர் புகழ்றத நம்ம வந்து பார்க்குறோம். ஆனா இது சாலமோனுடைய ஞானத்தினால கட்டப்பட்டது அல்லங்க, தாவீது ராஜாவோட ஞானத்துல கட்டப்பட்டதும் அல்ல. இந்த ஒரு பிளானை யார் கொடுத்தாங்க அப்படின்னாக்கா, தேவன் வந்து தாவீது ராஜாக்கு கொடுக்குறாருங்க. பரிசுத்தாவியின் மூலியமா இந்த ஒரு பிளானை வந்து தேவன் காட்டுறாருங்க. அந்த பிளானை தான் வந்து சாலமோன் வந்து நிகழ்த்தி காட்டுறாரு. சரிங்களா? எல்லா கிரெடிட்டும் வந்து தேவனுக்கு போக. First Chronicle chapter 28 verse 11 and 12, 1 நாளாகமம் 28ஆம் அதிகாரம் 11-12 வந்து நம்ம பார்க்கலாம். தாவீது தன் குமாரனாகிய சாலமோனுக்கு மண்டபமும் அதன் அறைகளும் அதன் பொக்கிஷ சாலைகளும் அதன் மேல் வீடுகளும் அதன் உள் அறைகளும் கிருபாசன ஸ்தானமும் இருக்க வேண்டிய மாதிரி. பாத்தீங்களா? பேட்டர்னை வந்து காட்டுறாருங்க. அதாவது ஒரு ஸ்கெட்ச் வந்து காட்டுறாரு, எப்படி வரணும் ஒன்று ஒன்று அப்படின்ட்டு. இந்த பேட்டர்ன் அவருக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆவியினால் வந்து அவருக்கு கிடைச்சதுங்க. ஆவியினால் தனக்கு கட்டளையிடப்பட்டவைகளை எல்லாம் அவன் செய்ய வேண்டிய கர்த்தருடைய ஆலயின் பிரகாரங்களும் பார்த்தீங்களா, எல்லாமே வந்து தேவனுடைய ஆவியினால அவருக்கு வந்து கொடுக்கப்பட்டதுங்க. அவங்க உட்காந்து யோசிக்கல இப்படி தான் வரணும்ன்ட்டு. சரிங்களா? ஒரு இன்ஜினியரை வச்சு அவங்க வந்து பண்ணல, எல்லாமே வந்து தேவன் கொடுத்த பிளானின் படி தான் வந்து கட்டுறாருங்க. இதுதான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அதனால தான் அந்த டெம்பிள் ரொம்ப அமேசிங்கா இருக்குதுங்க பார்க்கறது. 10வது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எப்போ இந்த ஆலயத்தை கட்ட ஆரம்பிச்சாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, இஸ்ரேல் ஜனம் எகிப்துலேருந்து வெளியில வராங்க இல்லைங்களா? எகிப்துல அடிமையா இருந்தாங்க. மோசேயின் மூலியமாக எகிப்துலேருந்து வெளியே வராங்க.
அந்த நாள் தொடங்கி கிட்டத்தட்ட 480 வருஷம் இல்லைங்களா? 480 வருஷம் கழிச்சு இந்த ஆலயம் வந்து கட்டப்படுதுங்க. சாலமோன் ராஜா ராஜபாரம் தொடங்கின 4வது வருஷத்துல இந்த கட்டுமான பணி ஆரம்பிக்குதுங்க. இது வந்து 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல நம்ம பார்க்கலாம். First King chapter 6 verse 1. இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட 480ஆம் வருஷத்திலும், பார்த்தீங்களா, 480ஆம் வருஷம் அப்பதான் வந்து ஆரம்பிக்கிறாங்க. சாலமோன் இஸ்ரவேலின் மேல் ராஜாவான 4ஆம் வருஷம் ஜிப் மாதமாகிய 2ஆம் மாதத்திலும் அவன் கர்த்தரின் ஆலயத்தை கட்டத் தொடங்கினான். பார்த்தீங்களா, டேட்டெல்லாம் அவ்வளோ பர்ஃபெக்டாக சொல்றாருங்க. சரி, அதனால தான் வேதத்தை ரொம்ப நம்ம வந்து கூர்ந்து கவனிக்கணும் இல்லைங்களா? இதுவும் வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம். தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனுடைய சித்தம் இருந்தால் இன்னும் அநேக காணொளிகள் இந்த ஒரு தலைப்பின் கீழ் நம்ம வந்து கூடிய சீக்கிரம் பார்க்கலாங்க. Thank you so much. Amen.